ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு Thursday vlog தான். Thursday அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா cleaning ஒர்க்கு தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான செடி ஆயிடுச்சு. இப்போ நிறைய வந்து பூ பூக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே அவ்வளோ வந்து எனக்கு ஒரு அழகா வந்து என்னை காட்டுது. இந்த pinky வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு பேர் வந்து நான் பிங்கின்னு வச்சிருக்கேன். ஸோ க்ரீனிஷாக வந்து இருக்கு. அந்த பிங்க் கலர் அந்த க்ரீனிஷோட சேர்ந்து நம்ம வந்து அதில் நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது நம்மளை இன்னும் கொஞ்சம் பிரைட்டாகவும் அதே மாதிரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகாகவும் காட்டுது. ஸோ அந்த விஷயத்துக்காகவே அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துகிற அந்த செடிக்கு வந்து நம்மளும் ஒரு ரெகக்னேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வீடியோ இன்ட்ரடக்ஷன்லேயே நான் சொல்லிட்டேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Thursday vlog தான். cleaning ஒர்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நான் ஒரு பழக்கம் வந்து habit வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக தொடங்கியிருக்கேன். அதையும் வந்து உங்ககிட்ட நான் share பண்ணுறேன். ஸோ என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவை தொடர்ந்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த என்னதான் வந்து நம்ம நல்லபடியாக clean பண்ணாலும், சோப்பு போட்டு clean பண்ணாலுமே பிசு எண்ணெய் பிசுக்குங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கோலின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, கண்ணாடி இந்த மாதிரி ஜன்னல் இதெல்லாம் துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஷைன்ஸ் அப்படிங்கிற அந்த ப்ராடக்ட்ல வந்து இது வாங்கியிருந்தேன். இதுவும் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு நம்ம எண்ணெய் பிசுக்கிற இடத்த தொடச்சி விட்டோம் அப்படின்னா தண்ணிலாம் வந்து ரொம்ப செலவாகாம இந்த சமயத்துல வந்து clean பண்ணலாம். ஏன் வந்து நான் தண்ணி ரொம்ப ஊற்றி கழுவல அப்படின்னா பேரூராட்சியிலேருந்து நேற்று தான் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, மூணு நாளைக்கு வந்து தண்ணி வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால கொஞ்சம் சிக்கனமா இருங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தண்ணி ரொம்ப செலவு பண்ண மாட்டோம். அதனால வந்து ரொம்ப வந்து தொடச்சிட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி தான் நான் வந்து clean பண்ணியிருந்தேன். அதுவே ரொம்ப நல்லாவே வந்து clean ஆயிருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி என்ன பிசுக்கு இந்த மாதிரி கரை போடுறதுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரி பொருள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து நார்மலாக வந்து எப்போவுமே வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது சோப்பு போட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் மேடை வந்து நல்லா கழுவிட்டுருவேன். ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறுக்கிறது பொரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிங்க்குக்கு அடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து clean பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். விளக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் வந்து clean பண்ணிடுறது இப்பெல்லாம். அதனால வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. ஸோ குத்து விளக்கு மட்டும் விளக்காம இருந்தது. அதே மாதிரி ஊதுபத்தி காமிக்கிறது, அந்த சூடம் காமிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து clean பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அயன் பண்றதுக்கான துணியை வந்து அவங்க துணியெல்லாம் வந்து எடுத்து கட்டப்பையில எடுத்து வச்சாச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் வந்து அயன் பண்றதுக்கு கொடுத்துருவோம். ஸோ இவங்க வந்து மோஸ்ட்லி வந்து ஒயிட் ஷர்ட்டு இந்த மாதிரி காட்டன் ஷர்ட்டாக யூஸ் பண்ணுறதுனால அயன் பண்ணுறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வச்சிருவேன். ஸோ நீங்கள் வந்து அயனிங் வந்து நீங்கள் வீட்டில் பண்ணுவீங்களா இல்லை வெளியே வந்து கொடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் ட்ரெஸ் எல்லாமே நாங்கள் வந்து வீட்டில் தான் பண்ணிக்குவோம். இவங்களோட ஷர்ட்டு மட்டும் ஷர்ட்டு வேஷ்டி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கொடுக்கறது. அதே மாதிரி நான் துவைச்ச துணியெல்லாம் வந்து நைட் ட்ரெஸ் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. யோகியோட துணியெல்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி நல்லா மடிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் மடிச்சு வச்சாலும் களைச்சி வச்சிருவான்.
ஸோ அதை வந்து நம்ம மாற்றணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லி சொல்லி இப்போ கொஞ்சம் கரெக்டாக எடுக்கிறான். அதுக்கப்புறம் வந்து mop போடுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டெல்லாம் வந்து clean பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா ரூமையும் வந்து clean பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் நான் வந்து வேலை பார்த்தேன். ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் வேலை பார்த்தேன். ஏன்னா நாளைக்கு தான் நம்ம பூஜை பண்ண போகிறோம். சாயங்காலம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். வியாழக்கிழமைங்கிறனால இன்னைக்கு வீட்டில் இருக்கனால கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த மாதிரி நான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அந்த பெட்ரூமில் இருக்கிற அந்த ஜன்னலில் எவ்வளோ டெய்லியுமே நான் வந்து clean பண்ணாலுமே அந்த ஒட்டடை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் மில்லெல்லாம் இருக்கனால. ஸோ அதையும் வந்து அந்த டஸ்டெல்லாம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து mop போடுறதுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் சொன்ன மாதிரி அந்த இவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து அந்த பழைய பாத்திரக்காரங்கள்ட்ட வந்து போட்டனால இப்போ நிறைய வந்து space இருக்கு. போன வாரம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி நம்ம புதுசாக வந்து ஒரு பீரோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்க இப்போ எவ்வளோ space இருக்கு அப்படின்னு. தேவையில்லாத பொருள்லாம் ரிமூவ் பண்ணிட்டாலே நமக்கு வந்து தேவையான இடம் வந்து நமக்கு கிடைச்சிரும். அது வந்து பார்த்தீங்கன்னா மனசும் அப்படிதான். தேவையில்லாத குப்பைகள்லாம் சுமந்துக்கிட்டு இருந்தோம்னா நல்ல விஷயங்கள் எதுவுமே நமக்கு வந்து யோசிக்க தோணாது. அதனால அப்பப்ப வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ் வெளியே வந்து நம்ம குப்பை தொட்டில போடுற மாதிரி அப்பப்ப வந்து போட்டுறணும். அதான் ரொம்ப நல்லது. சிங்க்கு கடியில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து லீக் ஆகுற மாதிரியே இருந்துச்சு. அந்த சிங்க்கு கடியில அந்த கட்டை மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துல விரிசல் வந்து விட்டுருந்துச்சு. இது வந்து டைல்ஸுக்கு போடுற அந்த கேப் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தோம். டைல்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்காக வந்து வாங்கியிருந்தோம். அதை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இதுல போட்டு பார்த்தேன். ஆனா வந்து தண்ணி நம்ம யூஸ் பண்றதுனால அந்த இது வந்து அந்த பேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லிக்விட் மாதிரி வருது. ஆனா water ப்ரூஃப்னு தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த லீக் ஆயிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நல்லா வந்து போட்டு விட்டுருக்கேன். திரும்ப நைட்டு ஒரு தடவை வந்து இது ஃபுல்லா பூசி விட்டோம்னா நைட்டு ஃபுல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த லீக்கேஜ் வந்து இருக்காது. அதே மாதிரி நம்ம வந்து தட்டு வந்து சிங்க்ல வந்து சாப்பிட்ற தட்டு, இந்த மாதிரி குழம்பு பாத்திரம் அதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம வந்து கையில எடுத்து நான் வந்து அதுக்குன்னு தனியா ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். அதுல போட்டுட்டு அப்பப்ப வந்து நான் வந்து வெளியே வந்து கொட்டிடுவேன். இருந்தாலுமே பாருங்க எவ்வளோ வந்து அந்த குட்டி குட்டியா வந்து அரிசி, இந்த சாதம் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பொருக்க ரெண்டு பொருக்க நீங்க ஏதாவது சிங்க்ல போகுதுங்கல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து அந்த இதை வந்து அடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க, நான் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம clean பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து clean பண்ணாம இருந்தாதான் அந்த smell இப்படிலாம் வர்றது காரணம். இங்க பாருங்க, நான் கழட்டி காமிக்கிறேன். இதுல பாருங்க எவ்வளோ அரிசி அந்த சாதம்லாம் வந்து இருக்குன்னு பாருங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம எடுத்து கையில எடுத்து நம்ம போட்டாலுமே அது வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் அந்த இடத்த வந்து அடைச்சிக்குது. அதே மாதிரி இந்த பாசா மாதிரி வந்து அசடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ்ல போய் வந்து இருந்துக்குது. ஸோ அதெல்லாம் துணி வச்சு நல்லா வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸாவது இந்த விஷயத்த வந்து நல்லா கவனிக்கணும். ஏன்னா வந்து அந்த பைப் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது நம்ம யூஸ் பண்ணும்போது தெரியாம பட்டுருச்சுன்னா கூட லீக் ஆகும். அது வந்து தண்ணி வெளியே வந்துச்சு அப்படின்னா நமக்கு வீட்டுல வந்து வாடை அடிக்கும், அந்த smell வரும். இன்னும் மழை காலம்லாம் வருது, பனிக்காலம் வருதுங்கும் போது சீக்கிரமா காயவும் காயாது. ஸோ அந்த மாதிரி நான் சமயத்துல நம்ம இதெல்லாம் வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து clean பண்ணிக்கணும். இந்த பைப்பு வந்து மாத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்கும், திரும்ப வந்து இதை மாத்துற மாதிரி தான் வரும். அதே மாதிரி இந்த பாச்சை உருண்டை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை கடியில வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்னதான் வந்து clean பண்ணி வச்சாலுமே இதை கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வர்றது வருது. ஆனா இந்த வீட்டுல நாங்க வந்ததுல இருந்து அவ்வளவா வர்றதில்ல. வாடகை வீட்டுல இருக்கும்போது ரொம்ப வரும், இப்ப வந்து ரொம்ப இல்லை. அதே மாதிரி நாங்க அந்த மண்டலாபிஷேக பூஜைக்கு போன அந்த மாலை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பூச்சி வந்து உட்கார ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து மூணு நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு பூ பையில வந்து போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து பூ பை வந்து நான் தனியா செப்பரேட்டா இதுக்குன்னு தனியாலாம் இல்லை. எந்த ஏதாவது ஸ்வீட் வாங்குறோம், ஏதாவது வந்து கட்டப்பை வந்து வேஸ்டா இருக்குன்னா அதை வந்து மாட்டி வச்சுக்குவேன். என்னைக்காவது நம்ம வெளியே போகும்போது அதை எடுத்துட்டு போய் ஆத்துல போய் போட்டுருவேன். ஸோ மாடி ரூமை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கும் வந்து mop போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து வாரத்துக்கு ஒரு தடவை clean பண்றோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த வீடு கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருக்கும். சில பேரால வந்து ரொம்ப வந்து clean பண்ண முடியாது, வேலைக்கு கூட ஆள் வச்சிருப்பாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஐடியா இல்லை. வேலைக்கு நான் போனப்போ கூட நான் தான் வந்து mop போட்டு எல்லாமே வந்து clean பண்ணுவேன். ஏன்னா மற்றவங்கள வீட்டில் விட்டு வேலை பார்க்கறது அப்படிங்கிறது எனக்கு செட் ஆகுது. அதுவும் இல்லாமல் நம்ம செய்யற மாதிரி சுத்தமாக அவங்க செய்வாங்களாங்கிறது ஒரு டவுட் வேற. அதனால வந்து ரொம்ப வந்து அந்த ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த லைசால் மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. smell வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, அதோட நேம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா mop போடும்போது ஒரு தடவை போட்டாலே எனக்கு வந்து நல்லா வந்து நாலு நாளைக்கு வந்து அந்த ஸ்மெல்லும் நல்லா இருந்துச்சு. அந்த clean பண்ற மாதிரி எப்பவுமே க்ளீனாக இருக்க மாதிரி வீடு இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு வாரத்துக்கு முன்னாடி இந்த septic அப்படிங்கிற இந்த பவுடரை பத்தி நான் சொல்லியிருந்தேன். இதை வந்து நம்ம சிங்க்கு ஹோல்ஸ்லையும் சரி, நம்ம வந்து டாய்லெட் போகிற அந்த இதுலேயும் சரி, நம்ம வந்து அந்த பவுடரை வந்து நல்லா வந்து கலக்கி தண்ணியில் கலக்கி நம்ம வந்து ஒவ்வொரு ஹோல்ஸ்லையும் ஊற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து septic வந்து clean பண்ணுற நீடட் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்தேன். நான் யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். smell வந்து எனக்கு காலையில் எந்திரிக்கும் போது அந்த smell வந்து இல்லை, எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது. நீங்களும் வேணா தேவைப்பட்டா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நான் புதுசாக ஒரு habit வந்து ஒன்று பழகிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. தண்ணி வந்து நான் ரொம்ப குடிக்காத மாதிரி இருக்கு. ஏன்னா skin வந்து அதை காட்டி கொடுக்குது, ரொம்ப வந்து ட்ரை ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வாங்கி சும்மா தான் இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் இந்த பாட்டிலை வந்து நான் ஃபுல்லாக குடிக்கிறேனா, ரெண்டு லிட்டர் பாட்டில் தான் இதை ஃபுல்லாக குடிக்கிறேனா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். ரெண்டு நாள் வந்து முன்னாடி வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இதில் ஃபுல்லாக நான் வந்து காலி பண்ணவே இல்லை. அப்போ நம்ம இன்னும் தண்ணி நல்லா குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து பனிக்காலம் மழைக்காலம்லாம் வருது. இந்த மாதிரி சீரக தண்ணி இதெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ அந்த அந்த பாட்டில் கண்ணு முன்னாடி இருக்க மாதிரி இருந்தால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அதை குடிக்கணும்னு தோணும். நம்ம வந்து தண்ணி தாகம் எடுக்காட்டி கூட அந்த பாட்டிலை பார்க்கும்போது நம்ம குடிக்கணும்னு தோணும். அந்த மாதிரி நீங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் skin வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் தண்ணி குடிக்கும் போது. அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின்ல துணியெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு வந்து நான் வந்து என்னுடைய சின்ன makeup, அதாவது பவுடர் போட்டு க ஐப்ரோ மட்டும் போடுவேன். அதை மட்டும் போட்டுட்டு ரெடி ஆயிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு வீட்டில் தான் இருக்க போறோம் அப்படிங்கிறனால ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து இருந்தேன். சேரீ கட்டலை. ஸோ என்னதான் makeup பண்ணாலும் நான் அந்த விபூதியை வந்து நம்ம வைக்கல அப்படின்னா அந்த டேவே வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. விபூதி மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க தான் ரொம்ப நல்லா இருக்கும் முகம். ஸோ அப்படியே நம்ம pinky கிட்ட போய் ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களையும் பறித்து அழகாக வந்து கட்டி வச்சாச்சு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக comment செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.